விமான விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு துரிதமாக செயல்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒத்திகை நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. அவசர காலத்தில் மீட்புப் பணிகள் ஈடுபடுவதன் தொடர்பாக 10 துறைகள் இணைந்து நடத்திய ஒத்திகை நிகழ்ச்சி தத்ரூபமாக இருந்தது. குறிப்பாக அகமதாபாத் விமான விபத்திற்கு பிறகு நாடு முழுவதும் உள்ள முக்கிய விமான நிலையங்களில் விபத்து ஏற்பட்டால் மீட்புப் பணிகள் மற்றும் அவசர கால செயல்பாடுகளில் ஈடுபடுவது தொடர்பான ஒத்திகையை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய விமான போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சென்னையில் பரங்கிமலையில் இன்று விமான விபத்து தொடர்பான ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் விமானம் போன்ற ஒரு வடிவமைப்பு தீயில் பற்ற வைக்கப்பட்டது. பின்னர் தீயணைப்பு துறையினர் களத்திற்கு வந்து எரிந்த தீயை அணைப்பது போன்ற பயிற்சியில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக ஆம்புலன்ஸ்கள் மற்றும் காவல்துறையினர் வந்து விபத்தால் பாதிக்கப்பட்ட பயணிகளை மீட்டு முதலுதவி அளிக்கும் பணியில் ஈடுபடுவது போன்ற ஒத்திகை தத்ரூபமாக நடைபெற்றது. விமான போக்குவரத்து துறை, காவல்துறையினர், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, நுண்ணறிவு பிரிவு, மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், பேரிடர் மீட்பு படையினர் என 10 துறைகள் இணைந்து மேற்கொண்ட விமான விபத்து தொடர்பான ஒத்திகை பெரும் பயிற்சியை தந்ததாக வீரர்கள் கூறினர். மேலும் விமான விபத்து தொடர்பாக நடைபெற்ற ஒத்திகை நிகழ்ச்சி ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டதால் இனி விபத்துக்கள் ஏற்பட்டால் துரிதமாக செயல்படுவது குறித்தான பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும் என விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. OTA சாலை அருகே ஒத்திகை நடைபெற்ற நிலையில் பொதுமக்களும் அதை நேரில் கண்டுகளித்தனர். தொடர்ந்து சென்னை விமான நிலைய இயக்குநர் சி வி தீபக் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கம். இது ஏபிடி சென்னை ஏர்போர்ட். அகமதாபாத் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா எல்லா ஏர்போர்ட்ஸ்க்கும் ஒரு எமர்ஜென்சி எக்ஸசைஸ் ஒன்று பண்ணணும்னு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து, மினிஸ்டர் ஆஃப் சிவில் ஏவியேஷன்லேருந்து ஒரு டைரக்ஷன் இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த எக்ஸசைஸ் வந்து ருட்டீனாக நாங்கள் பண்ணுறது தான். இந்த எமர்ஜென்சி எக்ஸசைஸுங்கிறத வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளால நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது தான். பட் அகமதாபாத் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் ஏர்போர்ட்டுக்கு வெளியே ஒரு விசினிட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை 3 கிலோமீட்டர் தள்ளி நடந்தால் என்ன எல்லாம், யாரெல்லாம் இன்வால்வ்டு, எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இன்வால்வ்டு, என்ன ப்ரிப்பேர்ட்னஸ் இருக்குங்கிற ஒரு டெஸ்ட்டுக்காக இது பண்ணியிருக்கோம். We have found it very successful because state government has helped us, the OTA has helped us, NDRF has come, the state police have come, as well as the traffic police have come, and great support from the ASG as usual, CSF. So, and of course the medical team, the doctors, the ambulances, எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது பண்ணதுக்கப்புறமா இனி we will go through this. இதில் ஏதாவது கேப்ஸ் இருந்தால், ஏன்னா ஏர்லைன் அப்சர்வர்ஸ் இருந்திருக்காங்க, இண்டிபெண்டன்ட் அப்சர்வர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் they will go through it. என்ன கேப்ஸ் இருக்கோ அதை we will try to address it.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.